Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் எலி தொல்லை பெருச்சாளி தொல்லை இருக்கா? அப்போ கண்டிப்பாக வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த பொருளை மட்டும் நீங்கள் போட்டால் போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லைங்க. ஒரே நாளில் அந்த எலி பெருச்செல்லாம் தலை தெறிக்க ஓடி போயிருங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கப்புக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சோடா எடுத்துக்கோங்க. தோசை மாவுக்குள்ள நம்ம போடுவோம் இல்லையா சோடா, அது ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா கடலை மாவு ஒரு 4 டீஸ்பூன் போல் நான் சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்கள் வீட்டில் கடலை மாவு இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவும் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, மாவை இது போல் லைட்டாக பிசைஞ்சு விட்ட பின்னாடி இது கூடவே நீங்கள் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கணுங்க. தேங்காய் எண்ணெய் ஒரே ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்ட பின்னாடி நீங்கள் மறுபடியும் இந்த மாவை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மிளகாய்த்தூள், ஆப்ப சோடா, எண்ணெய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. நல்லா மிக்ஸ் ஆகி விட்டு பின்னாடி ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நீங்கள் சைடில் அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம வேற ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. சின்ன சின்ன பால்ஸை நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, எல்லா பால்ஸுமே உருட்டி எடுத்தாச்சுங்க. நமக்கு மொத்தமாக 5 பால்ஸ் கிடச்சிருக்குங்க. இதை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேராசிட்டமல் மாத்திரை எடுத்துக்கோங்க. நம்ம காய்ச்சலுக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாத்திரை நீங்கள் எக்ஸ்பிரி முடிஞ்சு போனது ரொம்ப நல்லா இருக்குங்க. அதில் ஒரு மாத்திரை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு அதை நீங்கள் நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. பவுடர் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்குள்ளே நீங்கள் தனியாக போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்ச பால்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த பால்ஸில் நீங்கள் நல்லா தட்டியை தட்டி வச்சுக்கோங்க. நல்லா தட்டியை தட்டி வச்சு பின்னாடி நம்ம மாத்திரையை பவுடர் பண்ணோம் இல்லையா, அதை நீங்கள் பக்கம் அப்படியே வச்சுக்கோங்க. பக்கம் வச்சு விட்ட பின்னாடி அந்த பால்ஸ் உள்ளுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் மாத்திரை விட்டுக்கோங்க. இது போல் நீங்கள் மாத்திரை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் அந்த மாவை நீங்கள் நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதே போல் மற்ற 4 பால்ஸ் மாவு இருக்கு இல்லையா, அதுக்குள்ளேயுமே நம்ம இந்த மாத்திரை பவுடர் உள்ளுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் நல்லா உருண்டையாக உருண்டை கட்டிக்கோங்க.
இப்போ பேலன்ஸ் இருக்கிற மாத்திரை பவுடரை நீங்கள் அப்படி நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க, கீழே கொட்டிடாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. வெல்லத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பொடியை பண்ணிக்கோங்க. அந்த பிளேட்டுக்குள்ளே நீங்கள் போட்டுட்டு அந்த பால்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது நீங்கள் நல்லா நல்லா பூசி பூசி விட்டுருக்கோங்க அந்த வெல்லத்தை. இந்த மாதிரி வெல்லத்தை நீங்கள் பூசி விட்ட பின்னாடி நல்லா நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. வெல்லம்னா எலிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனால கண்டிப்பாக இந்த உருண்டையை வந்து சாப்பிடுங்க. இந்த உருண்டையை ஒன்றே ஒன்று சாப்பிட்டா போதுங்க. அதுக்கு நல்ல ஒரு வயிற்று வலி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எலி ஒரு வேளை செத்து போயிடும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கமே வரவே வராதுங்க. எலிக்கு ஞாபக சக்தி ரொம்ப அதிகம். அதனால இது ஒரே ஒரு உருண்டை சாப்பிட்டா போதுங்க. இதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கம் வரவே வராதுங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 உருண்டை இருக்கு இல்லையா, சின்ன சின்ன பீஸாக நீங்கள் பேப்பர் கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு உருண்டையாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நைட் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கேஸ் ஸ்டவ் கிட்ட, சிங்குக்கு அடியில், அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு பக்கம் எங்கெல்லாம் எலி பெருச்செல்லாம் வரும்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, அந்த இடங்கள் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் வச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சு விட்டு பின்னாடி வேடி காலையில் எடுக்கிறதுக்குள்ளே நீங்கள் இந்த மாவு உருண்டி எடுத்துருங்க. ஏன்னா வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அதனால வெடிக்காலை இந்த மாவு உருண்டை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எலி பெருச்சளி தொல்லையே இருக்காதுங்க. எனக்கு எங்கெல்லாம் எலி வருமோ அங்கெல்லாம் நான் வச்சு விட்டுட்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், 100% ஒர்க் அவுட் ஆகுங்க. அடுத்த டிப்பு எதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இதுவுமே ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நீங்கள் பாதி தக்காளி எடுத்துக்கோங்க. பாதி தக்காளி நீங்கள் எடுத்து வச்ச பின்னாடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் வச்சுட்டு இந்த தக்காளி உள்ளுக்குள் இருக்கு இல்லையா சீட்ஸ் எல்லாம், அதையெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இதுவுமே நீங்கள் கீழே கொட்டிடாதீங்க. இப்போ பாருங்க, தக்காளி பழம் சீட்ஸ் எடுத்து நம்ம ஒரு ஓரம் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் நீங்கள் சோடா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூளும் ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் நீங்கள் சேர்த்து விட்ட பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே பவுடர் பண்ணி மாத்திரை வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாத்திரை பவுடர் ஃபுல்லாகவே நீங்கள் இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. இதுக்குள்ளே நீங்கள் சேர்த்து விட்ட பின்னாடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா குச்சி எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி பழம் உள்ளுக்குள்ளே இருக்கிற பொருள் ஃபுல்லாகவே நீங்கள் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி பழம் ஃபுல்லாகவே உள்ளுக்குள்ளே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சரிபாகமாக நல்லா அப்ளை பண்ணி விட்ட பின்னாடி இது மேலே நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் போல் வெல்லம் எடுத்துக்கலாங்க. வெல்லம் அப்படிலாம் நாட்டு சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க.
ஓரளவுக்கு நீங்கள் பொடிசு பண்ணிக்கோங்க. அதிகமாக பொடிசு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக நீங்கள் சேர்த்து விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி சீட்ஸ் எடுத்து ஒரு ஓரம் வச்சோம் இல்லையா, அந்த தக்காளி சீட்ஸும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த தக்காளி சீட்ஸை நீங்கள் இது மேலே இப்படி நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம வேறு எதுவும் போட போகிறது கிடையாது. இது ஒன்று இருந்தாலும் கூட போதுங்க. உங்கள் வீட்டில் எலி தொல்லை, பெருச்சாளி தொல்லை எதுவுமே வராதுங்க. அது மட்டும் இல்லைங்க, கரப்பான் பூச்சி பல்லி எது சாப்பிட்டாலுமே உங்கள் வீட்டு பக்கம் கம்பல்சரி வரவே வராதுங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. 100% ஒர்க் அவுட் ஆகுங்க. இது எல்லாம் நீங்கள் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க எலி வந்து இதை சாப்பிடுங்க. அப்போ தாங்க எலி ஒரே நாளில் உங்கள் வீட்டை விட்டு ஓடியே போயிடும். இனி உங்கள் வீட்டு பக்கமே தலை வச்சு கூட படுக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.